வந்து வெளிநாட்டுக்கு வேலைக்கு வரீங்க, சம்பள பணம் நம்ம ஊருக்கு அமுச்சு விடுறது, இந்த மாதிரிலாம் ப்ரொசீஜர் இருக்குது.
நம்ம வந்து வந்தாச்சு, அன்சார் கேலரி தான் வந்திருக்கோம்.
நம்ம ஊர் காசுக்கு எவ்வளோ போகுதுன்னு பார்க்கும்போது இருபத்தி ரெண்டு புள்ளி அறுபத்தி ஆறு பைசா போயிட்டு இருந்துச்சு.
ரெசிடென்சி பர்மிட், இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒர்க்கிங் விசாவில் வரீங்க, படிக்க வரீங்கன்னா வந்து இது கண்டிப்பாக வேணும். இது உங்களோட ஒரு I D.
Guys, welcome back to my channel. கிட்டத்தட்ட நம்ம வீடியோஸ் அப்லோட் பண்ணி ஒன் வீக் மேலேயே ஆச்சு. இன்றைக்கி வந்து இந்த வீடியோ எதை பற்றி இருக்க போகுதுன்னா வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக தான் இது இருக்க போகுது. யாரும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி முடியும் பாருங்கள். இப்போது நிறைய பேர் வந்து வெளிநாட்டுக்கு வேலைக்கு வரீங்கன்னா இருக்கிற சம்பள பணம் நம்ம எப்படியெல்லாம் ஊருக்கு அமுச்சு விடுறது, என்ன மாதிரிலாம் ப்ரொசீஜர் இருக்குது. அதாவது இப்போ நீங்கள் துபாய் வரீங்க, இல்லை கத்தார், சவுதி, இல்லை அப்ராட்ஸ் எல்லாம் எங்கேயாவது போகிறீங்க அப்படின்னா அங்கெல்லாம் எந்த மாதிரிலாம் ப்ரொசீஜர்ஸ் இருக்கும், அதான் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. நேற்று நம்ம ஒரு நண்பர் வந்து நம்மக்கிட்ட பணம் கொடுத்து ஊருக்கு இந்த மாதிரி அமுச்சு விடணும்னு சொன்னார். சரி ஓகே, இது உங்களுக்கும் காமிச்சிடலான்னு சொல்லி இந்த வீடியோ நான் எடுக்கிறேன். ஓகே கைஸ், நம்ம வீடியோக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபைனலி நம்ம வந்து வந்தாச்சு, அன்சார் கேலரி தான் வந்திருக்கோம்.
என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே வீடியோ எடுக்கும்போது வீடியோலாம் அலோட் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க எடுக்கிறதுக்கு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கிளிப்ஸ் மட்டும் எடுத்திருக்கேன். அதுக்கு பின்னாடி அதோட வாய்ஸ் ஓவர்லாம் கொடுத்துருக்கேன். கடைசி முடிவு பாருங்கள். நம்ம உள்ளே வந்ததுக்கப்புறமே நம்ம கிட்டே இருந்து அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ், அதுக்கப்புறம் நம்ம ஐடி எல்லாமே கேட்பாங்க. நானும் என்னோட அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துட்டேன். நம்ம கண்ட்ரி இல்லை அதர் கண்ட்ரீஸோட எல்லாத்தோட ரேட்டுமே எக்ஸ்சேஞ்ச் ரேட் எல்லாமே நம்மளுக்கு இங்கே டிவியில் டிஸ்பிளே பண்ணுவாங்க. சரி நம்ம ஊர் காசுக்கு எவ்வளோ போகுதுன்னு பார்க்கும்போது இருபத்தி ரெண்டு புள்ளி அறுபத்தி ஆறு பைசா போயிட்டு இருந்துச்சு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நான் ஒரு செவன் ஹண்ட்ரட் ரியால் மாற்ற கொடுத்துருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் நம்ம கிட்ட இருந்து ஐடி கேட்டிருந்தாங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ரீசெக் பண்ணுறதுக்காக. இதே நம்ம ஊர்லேருந்து அமுச்சு விட்ற மாதிரி இருந்தால் ரொம்ப ப்ராசஸ் எல்லாம் இருக்கும், ரொம்ப டைம் எடுக்கும். அதே இங்கே வந்து இந்த ஒரு கத்தார் ஐடி இருந்தால் மட்டும் போதும், நம்மளுக்கு எல்லா ப்ராசஸுமே ஈஸியாக முடிஞ்சிரும். இதே நம்ம பக்கத்து கண்ட்ரியான ஸ்ரீலங்காவில் ஒன் ருபீஸ் அவங்க ஊர் காசுக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழு புள்ளி நாற்பது பைசா போயிட்டு இருக்கு. இனி ஒன்று சொல்லணும்னா, நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்சேஞ்ச் வந்து நீங்கள் கத்தார் ஐடி கொடுத்து உங்கள் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்து ஒன்ஸ் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஐடியை வாங்கி ஸ்கேன் பண்ணி அவங்களோட சிஸ்டமில் ரிஜிஸ்டர் பண்ணிடுவாங்க. இன்கேஸ் நீங்கள் நெக்ஸ்ட் டைம் பணம் அமுச்சு விட்ற மாதிரி இருந்தால் அவங்க கொடுத்திருந்த ரெசிப்ட் மட்டும் பத்திரமா நீங்கள் கேரி பண்ணி வச்சுக்கோங்க. Because நீங்கள் நெக்ஸ்ட் டைம் மணி அமுச்சு விடணும்னா கூட நீங்கள் ஜஸ்ட் அந்த ரெசிப்ட் கொண்டு வந்து நீங்கள் கொடுத்தா போதும், அவங்க அந்த அக்கௌண்ட் நம்பருக்கு பணத்தை போட்டு விட்டுருவாங்க. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம டிரான்சாக்ஷனும் முடிஞ்சு நம்ம கிட்ட நம்ம கத்தார் ஐடியும் திருப்பி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் நம்மளோட ரிசிப்ட் கொடுத்து மறுபடியும் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக நல்லா செக் பண்ண சொன்னாங்க. நானும் ஒன்றுக்கு ரெண்டாவே நல்லா செக் பண்ணிட்டேன். Because நம்ம ஏதோ ஒரு லெட்டர் நம்ம அங்கே மிஸ் ஆனால் கூட நம்மளுக்கு மணி போகாது, அப்படியே பேங்க்லேயே நின்றும். நீங்கள் யாராவது சென்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் நல்லா செக் பண்ணி சென்ட் பண்ணிடுங்க கைஸ்.
ஒரு வழியாக நம்ம வந்து சென்ட் பண்ணிட்டோம் மணியை.
ஐயோ.
ஒரு வழியாக நம்ம வந்து சென்ட் பண்ணியாச்சு. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஏழ்நூறுவா சென்ட் பண்ணியிருந்தோம். அதாவது நம்ம ஊர் காசுக்கு பதினஞ்சாயிரத்தி ஐநூற்றி முப்பது ரூபா சென்ட் பண்ணோம். இந்த ஊர் காசுக்கு எவ்வளோ ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபா ஆச்சு. கமிஷன் ஒரு பதினஞ்சு ரியால் பிடிச்சிருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொரு எக்ஸ்சேஞ்சஸ்லேயும் ஒவ்வொரு காசு வந்து உங்களுக்கு டிஃபர் ஆகும். ஸோ இங்கே வந்து இருபத்தி ரெண்டு புள்ளி அறுபத்தெட்டு காசா, இதே மாதிரி இங்கே அல்லசாம் இருக்குது, அதுக்கப்புறம் வந்துட்டு ஈஸ்டர் இருக்குது, அப்புறம் நிறையா இருக்குங்க. ஸோ ஒவ்வொரு பக்கம் வந்து காசு வந்து இன்க்ரீஸ் ஆகும், கம்மியாக இருக்கும். நமக்கு சிட்டி எக்ஸ்சேஞ்சில் இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக இருந்தனால அங்கே தான் போனோம். ஸோ அதான் கைஸ். அது போக வந்துட்டு state of Qatar residency permit இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு மஸ்ட்டுங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒர்க்கிங் விசாவில் வரீங்க, இல்லை நீங்கள் வந்து படிக்க வரீங்கன்னா அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து இது கண்டிப்பாக வேணும். இந்த ஊருக்கு இருக்கிறதுக்கு இது உங்களோட ஒரு ஐடி ஐடி மாதிரிங்க. அதாவது கத்தார் ஐடின்னு சொல்லுவாங்க, இது ரெசிடென்சி பர்மிட். அது வந்து அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதோட வேலிடிட்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நம்ம எந்த வேலையில் இருக்கோம் அது எல்லாமே இதில் இருக்குங்க. ஸோ இது மட்டும் இவங்க அதாவது கத்தாரில் வந்து இது இருந்தால் மட்டும் போதும், ஈஸியாக எல்லா வேலையும் முடிச்சிடலாம் சீக்கிரம். எந்த எதுக்கு போனாலுமே நம்மளுக்கு இந்த கார்டு தான் வேணும். ஸோ ஓகே கைஸ், ஸோ இனி ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். இதே மாதிரி உங்களுக்கு இந்த கத்தாரோட ஐடி பற்றி இங்கே வந்து எந்த மாதிரிலாம் ஒர்க் இருக்குது இதெல்லாம் வந்து பின்னாடி வீடியோஸில் வரும். ஸோ மறக்காமல் அந்த வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே கைஸ், ஸோ இனி ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.